துணை முதல்வர் ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு, கெட் அவுட் மோடின்னு சொல்லி. நான் கேட்கிறேன், நீ go back Modi, get out Modi சொல்றதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒருத்தர் வந்து அத்துமீறி உள்ள வந்தாதான் நம்ம கெட் அவுட் சொல்லணும். தமிழ்நாட்டில் தான் பிஜேபின்றது உள்ளவே வரலையே, அதுக்கப்புறம் எதுக்குடா உங்களுக்கு get out Modi? Get out மோடியே தேவையில்லையே, வேணும்னா கெட் அவுட் சாதி சொல்ல பார்க்கலாம். நீ துணை முதல்வர் உதயநிதி அவர்களே, நீங்கள் கெட் அவுட் ஜாதின்னு சொல்லுங்க, நாங்க வரவேற்கிறோம். ஜாதியின் பேரால் நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் உங்களுக்கு தெரியாதா? காவல்துறையை வைத்து நீங்கள் வந்து இதை அடக்க பார்க்கிறீர்கள், காவல்துறையை வைத்து மறைக்க பார்க்கிறீர்கள். இது எல்லாம் பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். நாங்க ஒன்றும் புரட்சி பாரதம் கட்சி ஒன்றும் இந்த கொடுமைகளை பார்த்து சகித்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் கிடையாது. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு எதிராக நிற்குமே என்று சொன்னால் எவனா இருந்தாலும், ஸ்டாலினா இருந்தாலும், எவனா இருந்தாலும், யமனா இருந்தாலும், கடவுளா இருந்தாலும் எதிர்த்து நில், எதிர்த்து நில் என்று சொன்ன தலைவன் பின்னால் நிற்கக்கூடிய கூட்டம் நாங்கள்.